வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தர்பங்கா பீகாரில் வந்து rahulgandhi, மு க STALIN, அதுக்கப்புறம் தேஜஸ்வி யாதவ், இந்த மூன்று பேரும் தமிழக முதலமைச்சரும் கலந்து கொண்ட இந்த பேரணி, அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் பேசியது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஊடக வெளிச்சத்தில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்குது. இன்றைக்கி பெரும்பாலான நேஷனல் மீடியா STALIN அவர்களுடைய பேச்சுக்கு கூடி கூடிய கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாட்டை இந்தியா முழுக்க எடுத்துகிட்டு போகணும், இந்தியா மக்கள் முழுக்க இந்த பீகாரில் நடக்கிறது என்னன்னு பார்க்கணுங்கிறதுக்காக இந்த தடவை காங்கிரஸ் நல்ல முயற்சி எடுத்திருக்காங்க. ஏன்னா ரேவந்த் ரெட்டி வரும்போது அது ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்கள் பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் இவர் வரப்போகிற சித்தராமையா, டி கே சிவகுமார், அதுக்கப்புறம் இமாச்சல பிரதேச முதலமைச்சர், இப்படி இதையெல்லாம் தாண்டி திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஒருத்தர் வரப்போகிறதா சொல்கிறாங்க, சரத்பவார் வரப்போகிறதா சொல்கிறாங்க, உத்தவ் தாக்கரே வரப்போகிற சொல்கிறா சொல்கிறாங்க. அந்த விதத்தில் STALIN அவர்களுடைய இன்றைய பேச்சு கரெக்டாக தான் பேசியிருக்கார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் எப்படி அம்பலப்பட்டு நிற்கிது. வெறும் அரசியலுக்காக வருபவர் அல்ல ராகுல். ஒவ்வொரு தடவையும் எந்த பேரிடர் ஆனாலும் சரி மக்களோடு இருப்பவர் ராகுல். ராகுலை வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் அனுகூர் தாக்கரை சொல்ல காக்க மாட்டேங்குது. வெறும் வாக்கு அரசியலுக்காக மட்டும் வார்த்தையை விடுபவர் அல்ல ராகுல் அப்படின்னு சொல்கிறாரு. பீகாரில் இன்னைக்கு பிஜேபியுடைய பிளான் தோற்று போய்விட்டது. இப்போதே இந்த கூட்டத்தை பாருங்கள். இந்த கூட்டத்தை பார்த்து நான் சொல்கிறேன், பிஜேபி மிகப்பெரிய அளவில் படுதோல்வி அடையும் அப்படின்னு இன்னைக்கு வந்து நம்ம முதலமைச்சர் STALIN அவர்கள் பேசியிருக்காரு. காலையிலிருந்து நிகழக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பீகாரை சுற்றிய தேசிய அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து STALIN அவர்கள் போனதுனால என்ன இது பெருசாக இம்பேக்ட் இருக்கும்னு சில பேர் கேட்கலாம். எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம், STALIN மேலே வழக்கு ஏதாவது போட போகிறாங்களா? ஏன்னா அது முறையாக திட்டமிட்டு நடத்திய கூட்டமாக இருந்தாலும் பிஜேபி நினச்சா எதை வேணால் பண்ணும். ஏன்னா பிஜேபி மாநில முதல்வர்கள் மேலே வந்து வழக்கு போடுறதெல்லாம் பிஜேபிக்கு இயற்கையிலே கை வந்த கலை. STALIN அவர்கள் அங்கே போகிறதோ இல்லை எந்த கட்சி தலைவர் அங்கே போகிறதோ பிஜேபி விரும்பாது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இந்தியா முழுக்க கவனிக்கக்கூடிய விஷயம் ஒன்று. பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சிந்திப்பாங்க? இப்போ ராகுல் காந்தியும் தேஜஸ்வியும் போனாங்கன்னா அது வேற கலர், STALIN அவர்கள் போகிறது, ரேவந்த் ரெட்டி போகிறது, சரத்பவார் போகிறது, உத்தவ் தாக்கரே போய் இவ்வளோ பேர் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனோட இம்பேக்ட் இருக்குல்ல. ஏன் அப்போ பெரிய லெவலில் ஊழல் பண்ணியிருக்காங்கப்பா, அதாவது சாதாரண மக்கள் இருக்காங்கல்ல, அவர் அளவுக்கு இன்றைக்கி வந்து இந்த இந்த செய்தி போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதுனால. அதுவும் STALIN சொல்கிறாரு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து உங்களை பார்க்க வந்தோம், பாஜகவினுடைய மக்கள் அதிகாரத்தை, அந்த அதிகாரத்தை மக்கள் பறிப்பார்கள், இந்த வாக்குரிமை அப்படிங்கிற ஒன்றுலையும் பிஜேபி ஃப்ராடு பண்ணிட்டு இருக்குதுன்னு ஓங்கி ஒழிச்சு நீங்கள் இன்னைக்கு பேச்சு வந்து நல்ல பேச்சு தான். இன்னும் தொடர்ச்சியாக சொல்லணும்னா தேர்தல் ஆணையம் ஜீரோ ஜீரோன்னு போட்டு அந்த ஜீரோ என்னங்க வீட்டு அட்ரஸ் ஜீரோவாக இருக்குதுன்னு கேட்டால் அவங்கெல்லாம் ரோட்டில் தங்குறவங்கங்கிறாங்க. நம்மளெல்லாம் கேனையை நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஜி ரோட்டில் தங்குறவங்களுக்கு ஆதார் இருக்காதுங்க, ஆதாரில் ஒரு அட்ரஸ் இருக்காது. இப்படி ஒரு பக்கம் ஏமாத்துறது. இன்னொரு பக்கம் அந்த அஞ்சு, பீகாரை சேர்ந்த அஞ்சுங்கிறவர் வெளியிட்ட வீடியோ, அதில் எல்லாரும் உள்ளே உட்காந்து இவங்களே கையெழுத்து போட்டு இவங்களே பதவி ப ப பதிவேற்றம் செய்கிறாங்க.
தொண்ணூற்றி எட்டு சதவீதமான மக்கள் வந்து டீட்டெயிலை கொடுத்துட்டாங்கிறதே மிகப்பெரிய ஒரு மோசடி. நல்லா யோசனை பாருங்கள். தொண்ணூத்தெட்டு சதவீதமான மக்கள் தொண்ணூத்தெட்டு சதவீதமான மக்கள் நாங்கள் ஆர்வமாக வந்து நாங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டே ஆகணும்னு ஓட்டை வேறு வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடி வருவாங்கன்னு நீங்கள் நினைங்க. தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஏன் தெரியுமா சொல்லுது? அவங்கள யாரும் கேள்வி கேட்க முடியாது. தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அமைப்பு, எங்களை யாரும் கேட்க முடியாது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? ஆமாங்க, தேர்தல் ஆணையம் தனிப்பட்ட அமைப்பு. அப்போ இவங்களுக்கெல்லாம் யார் கடிவாளம் கட்டுவது? இதே போல தான் ஒரு காலத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஜனாதிபதி ஐயோ அவரெல்லாம் கேள்வி கேட்க முடியாதுங்க, ஆளுநர் ஐயோ ரவியெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. உச்சநீதிமன்றம் நோட்டீஸை கூட ஆளுநர் ரவிக்கு அனுப்பாமல் அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு அனுப்புனாங்க. ஏன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட பாதுகாப்பு. அதை உடைச்சாங்களா? தேர்தல் ஆணையத்துக்கு அதே மாதிரி தான். எழுதி வச்சுக்கோங்க, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை இவங்க நீக்கினாலும் கண்டிப்பாக பீகாரில் பிஜேபி ஜெயிப்பது, அதாவது தோல்வி தோல்வி அடைவது நிச்சயங்கிறாங்க. அந்த ரேஞ்சில் தான் இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் இருக்குது. நீங்கள் தர்பங்காவாகட்டும், இதற்கு முன்பு அவர் முத முதல்ல தொடங்கினார் அது ஆகட்டும், ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு நாள், அதாவது மிக மிக பெரிய எழுச்சிம்பாங்கல்ல அதுதான். ஏன்னா எப்பயுமே பாத யாத்திரை போனால் ஒரு எழுச்சி வருங்க. இந்த பாரத் ஜோடோ யாத்திரை போய் மிகப்பெரிய அளவுக்கு காங்கிரஸுக்கு உத்வேகம் அளித்தது உங்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தல் எப்படிப்பட்ட சை சரிவாதியாக இருந்தாலும் மக்களிடம் மண்டியிட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம முதலமைச்சர் பேசுகிறாரு. எப்படிப்பட்ட சர்வாதிகாரியாக இருந்தாலும் மக்களிடம் மண்ணி மண்டியிட வேண்டும். STALIN சொல்கிறது ரைட்டு தான். ஆனால் ஒழுங்காக தேர்தல் நடந்தால் மண்டிடலாம், ஒழுங்காக தேர்தல் நடக்கலையே. அதான் நான் சொல்லிட்டேனே, இது வந்து இப்போ நடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் இதே மாதிரியான அலங்கோலங்கள் நடந்து விட்டது. இதை கேட்டால் பிஜேபியில் சொல்கிறாங்க, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் இங்கெல்லாம் வந்து எதிர்கட்சி ஜெயிச்சுச்சே, அப்பெல்லாம் வந்து ஓட்டிங் மிஷின் சரியாக வேலை செஞ்சதா, தேர்தல் ஆணையம் ஒழுங்காக வேலை செஞ்சதான்னு கேட்குறாங்க. என்னென்ன என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னே புரியல. ரைட்டுங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி மட்டும் ஜெயிச்சதுன்னா தமிழ்நாட்டு மக்களை ஒன்று திரண்டு போராடுவாங்க. நீங்களே சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் மட்டும் பிஜேபி ஜெயிச்சுன்னா எத்தனை பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அடுத்த நாள்? பிஜேபி ஜெயிச்சிருச்சான்னு பிஜேபிக்காரங்களே. ஏன்னா பிஜேபிக்கு ஒன்றுமே, ஏங்க ஏதாவது ஒரு பத்து பேர் இருந்தால் ஜெயிக்கிறாங்களா, ஒன்றுமே இல்லாத எப்படிங்க ஜெயிப்பீங்க? மம்தா பானர்ஜி வந்து ஜெயிச்சிட்டாங்க தொடர்ந்து ரெண்டு தடவையா, தேர்தல் ஆணையம் முறையாக தானே இருக்குன்னு கேட்குறீங்க, கரெக்டு. மம்தா பானர்ஜி ஜெயிக்க பிஜேபி ஜெயிச்சா மக்களே நம்ப மாட்டான். என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னே தெரியல. ஆளே இல்லை சார், ஆளே இல்லாமல் என்ன பண்ணுவீங்க? சமீபத்தில் நடந்த அமித்ஷாவுடைய பூத் கமிட்டியில் பாட்டிங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, வயசான பாட்டிங்கெல்லாம். அமித்ஷாவுக்கு ஒன்றும் பேச முடியல. என்னங்க இவங்கன்னா, இவங்க தான் பூத் கமிட்டி உறுப்பினர்கள். ஏங்க இவங்களே தாங்கி தாங்கி கூப்பிட்டு போகிறதுக்கு ரெண்டு பேர் வேணுமே, இவங்க எப்படிங்க பூத்து கமிட்டியில் வேலை பார்ப்பாங்க? ஆள் இல்லை. ஆளே இல்லாமல் ஐம்பத்தொம்போதாயிரம் பூத் கமிட்டி அமைச்சிட்டோம்னு சொல்லி அண்ணாமலை ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டார். இப்படி இருக்குது உங்கள் நிலைமை தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் எப்படி ஜெயிப்பீங்க? அந்த பக்கம் கேரளாவில் இதே மாதிரி தான். கேரளாவில் இவங்களுக்கு ஆளே இல்லை. அங்கே வந்து லெஃப்ட்டு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் தான். இவங்க ஒரு தொகுதியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக சுரேஷ் கோபியை மட்டும் ஜெயிக்க வைக்கணுங்கிறத எவ்வளோ படாத பாடுபட்டார்கள். தொடர்ந்து இவங்க பண்ணுறது தான். ஒருத்தரை வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்டில் தேர்ந்தெடுத்துருவாங்க, இவங்களுக்குன்னு சில தொகுதிகள், இந்த தொகுதிகளை நம்ம வந்து ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைமை வந்து அங்கே அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. வாரணாசியில் என்ன நடந்தது? ஃபஸ்ட்டு மூணு ரவுண்ட் நீங்கள் எப்படி தோத்தீங்க? அதுக்கப்புறம் அரை மணி நேரம் சத்தமே இல்லையே, அதுக்கப்புறம் எப்படி ஜெயிச்சிங்க? ஒன்று வேணாம், ஹரியானாவில் நடைபெற்றது என்ன? பஞ்சாயத்து தேர்தல் நடந்து போயிடுச்சு, நடந்து முடிஞ்சுது.
காங்கிரஸ் வெற்றின்னு அறிவிச்சிட்டிங்க. அறிவிச்சவர் வெளியில் போகிறாரு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் இல்லை இல்லை பிஜேபி தான் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு அவர் வந்து வரத்துக்குள்ளே அவருக்கு சான்றிதழே கொடுத்துட்டீங்க. உச்சநீதிமன்றம் மிஷின் எடுத்துகிட்டு வாப்பா நான் என்றேன். இல்லை சார் நாங்களே நல்ல ஆளாக போட்டு என்றோம், நீ ஒன்றும் வேணாம் நாங்கள் பதிவாளரை வச்சு என்றோம். பதிவாளரை வச்சு என்ன ஐம்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சது உண்டா இல்லையா? ரத்து பண்ணாங்களா இல்லையா? மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் இந்த ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, இது ரொம்ப எதிர்பார்த்தோம். ஏன்னா இப்போ வந்து பீகாரில் வரக்கூடிய செய்தி என்ன? பீகாரில் காங்கிரஸ் தேஜஸ்வி பாத யாத்திரை அங்கே போனார் இங்கே போனார் பார்த்தீங்களா? இப்போ பிஜேபி ஜேடியு இருக்கா இல்லையான்னு சந்தேகம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ரா நம்ம பிரதமர் மோடி போய் ஒரு பாலத்தை திறந்தார், பார்த்துருப்பீங்க நீங்களாம். திறந்தார், பெரிய ஆரவாரமே இல்லை. பக்கத்து ஊர் அந்த ஊருக்கெல்லாம் ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டு அங்கே இருக்க பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து மோடி வரார் வாங்க வாங்க வாங்கன்னு போட்டு அவங்க மோ மோடி வரார் வாங்க வாங்கன்னு சொல்லி மோடி வந்து பார்த்து பார்த்த உடனே பார்த்தா நிறைய பேர் கிளம்பி போயிட்டாங்க. இன்றைக்கி இப்போ பிஜேபியோட நிலைமை அந்த மாதிரி இருக்குது. இவங்களை ஆர்எஸ்எஸ் காரர்களை கொண்டு உள்ளே இறக்கி எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுனால பீகாரை ஜெயிச்சாகணும். மனதளவில் பிஜேபிக்கு பிஜே பீகாருடைய வெற்றி முக்கியம். ஏன் நீங்கள் வந்து டெல்லியில் ஜெயிச்சது பெரிய விஷயம் இல்லை, ஹரியானா ஜெயிச்சது பெரிய, மகாராஷ்டிரா ஜெயிச்சது பெரிய விஷயம். இந்த பீகாரை மட்டும் அடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் தான். அப்போ நாயுடு என்ன யோசிப்பார், ஏம்பா மோடிக்கு ஓரளவுக்கு ஆதரவு இன்னும் இருக்கும் பொழுது நம்ம அமைதியாக இருக்கணும். ஒருவேளை ஜ அங்கே தோத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் உத்வேகம் பெறும். இங்கேயே திமுகட்ட வந்து பார்கெனிங் அதிகமாக பண்ணுவாங்க. இனிமேல் அது அதுக்கப்புறம் காங்கிரஸ் பேசுகிற ஸ்டைலே வேறு. தோல்வினால தானே எப்படி இருக்காங்க சார். காங்கிரஸ்க்கு ஒரு வெற்றி கிடைக்கணும், பீகார் மக்கள் அதை பண்ணுவாங்க நம்ம உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா தேசம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்னென்னு பார்க்குறோம். திடீர்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இதான் இன்ன இன்னிலிருந்து சட்டம், பழைய சட்டம்லாம் வேணாம். என்னங்க சட்டம்? பிரதமரே ஜெயிலில் போட்டால் முப்பது நாளைக்கு அப்புறம் பிரதமருடைய பதவி போயிடும். அது எப்படிங்க பிரதமரை போடுவாங்க? இடியோ போலீஸோ புத பிரதமரை எப்படி போட முடியுமானா, ஆ நாங்கள்லாம் கா நாங்கள்லாம் ரொம்ப உத்தமமானவர்கள், நாங்கள்லாம் அதெல்லாம் தப்பு பண்ணால் போட்டுருவோம். இவங்க இவங்க உத்தமமானவர்கள் இவங்களே சொல்லிக்குவாங்க. கடந்த காலத்தில் என்ன நடந்தது? அமித்ஷா மேலே எவ்வளோ கேஸ் இருக்குன்னு தெரியும், நிறைய பேர் மேலே எவ்வளோ கேஸ் இருக்குன்னு தெரியும். கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதாவது இவர்கள் எப்போதுமே அதாவது என்ன ஒரு ஆதாயம், தமிழரை வந்து சிபிஆரை நிறுத்தி நிறுத்தி வைத்து விட்டோம். தமிழரான சிபிஆர் எதுக்கு நிறுத்துறாங்க? ஆர்எஸ்எஸ் ஃபஸ்ட்டு காரணம், ரெண்டாவது காரணம் தமிழ்நாட்டை எலெக்ஷன் வருது, ரைட்டுப்பா நிறுத்து, அவ்வளோதான். தன்கருக்கு என்ன நிலைமை ஆச்சுங்கிறது நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ரா இன்றைக்கி STALIN அவர்கள் போனது ஒட்டுமொத்த ஊடகத்தை கவனத்தை, அதே மாதிரி மம்தா பானர்ஜி தரப்புலேருந்து யார் போனாலும், மம்தா பானர்ஜி போனால் பெரிய செய்தி அது. மம்தா பானர்ஜி போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க சார்பில் ஆள் அனுப்புவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் rahulgandhi தேஜஸ்வியோடைய அந்த பிரச்சாரம், இதுவரை வந்து விவசாயிகள் போராட்டம், கல்விக்காக போராட்டம், நிதி இல்லை, நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பீகாரில் வந்து அப்படின்னு ஒரு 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 ஊர்வலமோ ஒரு பொதுக்கூட்டமோ நடந்ததை பார்த்துருக்கோம். முதல் தடவையாக இந்தியாவில் மிக மிக முக்கிய அமைப்பான தேர்தல் ஆணையம் ஃப்ராடு பண்ணிடுச்சின்னு ஒரு ஒரு பேரணி. இந்த பேரணியை இன்றைக்கி தேர்தல் ஆணையம் பார்க்குது, அது நடுக்கத்தோடு பார்க்குது. எப்படி தொண்ணூத்தெட்டு சதவீதமான பேர் வந்துட்டாங்கன்னு சொல்லி போலியாக ஒரு எலெக்ஷனை வரக்கூடிய நாட்களில் பிஜே பிஜேபி தான் சொல்லணும், தேர்தல் ஆணையம் வேணாம், பிஜேபி நடத்த போகுது. இதில் என்ன பண்ணுவாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டதுனால நம்ம ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. பிஜேபிக்கு நல்லா தெரியும், இந்த மக்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்கள் நீக்கினா கூட இப்போதும் வெற்றி பெறுவது கடினம். நம்ம மறுபடியும் சொல்கிறோம், ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இருந்துச்சு. அதற்கு காரணம் இந்த தடவை காங்கிரஸ் எடுத்த முழுமையான நடவடிக்கை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு மக்கள்கிட்ட வந்து போச்சு. அதாவது நம்ம பிரதமர் மோடி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபேஸ் முடிஞ்ச உடனே ரெண்டு ஃபேஸ் வரைக்கும் நான் ஒழுங்காக தான் பேசிகிட்டு இருந்தார். நல்லா தெரிஞ்சு போச்சு ரெண்டு ஃபேஸில் அவங்க தோக்க போகிறாங்கன்னு. அப்புறம் என்ன ஆரம்பித்தார், உங்கள் வீட்டில் ரெண்டு எருவு மாடு இருந்தால் முஸ்லீம்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க, உங்கள் தாலியெல்லாம் பறித்து இஸ்லாமியர்கள் கொடுப்பாங்க, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் மாதிரி இருக்குன்னு சொன்ன ஆரம்பிச்சாரா இல்லையா? அதே போல் இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு உதறல் வந்துருச்சு. எப் பிஜே நம்ம எப்படியும் பீகாரை இது பண்ணணும். மக்களுக்கும் ஒரு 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 அவேர்னஸ் வந்துருச்சு. என்ன, எல்லா தலைவர்களும் வந்து பிஜேபி வந்து ஓட்டு திருட்டில் ஈடுபடுதுங்கிறாங்க. அவங்க பக்கத்து வீட்டிலலாம் கேட்பாங்கல்ல, நிறையா இஸ்லாமியர்களுக்கு ஓட்டு இல்லை, யாதவர்களுக்கு சில பேருக்கு ஓட்டு இல்லைங்கும் போது சரி தேர்தல் ஆணையம் ஒரு வேலை பண்ணுது அப்படின்னு அவங்க உணர்ந்துட்டு இருக்காங்க. இதனுடைய வெளிப்பாடு என்ன, வேகமாக ஓடிப்போய் இதில் பெரும்பாலானவர்கள் பட்டியலின மக்கள். கடைசியாக வந்த கருத்து கணிப்பில் தான் சொல்லுது, பட்டியலின மக்கள் நீ காங்கிரஸிடம் திரும்பி விட்டார்கள். இன்னும் கொஞ்ச நாள் அதான் சொல்கிறேன், இன்னும் கொஞ்ச நாளில் இன்னொரு பத்து வருடங்களுக்கு கழித்து போட்டி யாருக்கு இருக்கும்னா ஜேடியூக்கும் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஜேடியூனா ராஷ்டிரிய ஜனதா தளம், தேஜஸ்வி இன்றைக்கி ஒன்றா இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பட்டியலின மக்களுடைய வாக்கு மீண்டும் காங்கிரஸ் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறது. மற்றபடி இன்றைக்கி STALIN அவர்கள் அங்கே போய் வந்தது இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை தான் நினைக்கும். பீகார் தேர்தலில் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்க போகிறீங்க, பீகார் தேர்தல் கண்டிப்பாக ஒரு திருப்புமுனை வரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபியுடைய இந்த இந்த இவங்க பேசிகிட்டு இருக்காங்கல்ல, ஏற்கனவே என்ன சொல்கிறாங்கன்னா, rahulgandhi இன்றைக்கி பேசும்போது கருத்து கணிப்பில் ஹரியானாவில் நாங்கள் தான் ஜெயிக்கிறோன்னு வருது, மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிக்கிறோன்னு வருது. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தா மாறுது. எப்படி ரிசல்ட் மாறும்? அதுவும் இல்லாமல் மகாராஷ்டிராவில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்குது எம்பியில். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நடந்த தேர்தலில் காங்கிரஸே இல்லை, அடி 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 அடின்னு அடிக்குது. அது எப்படி நடக்கும்? ஆறு ஏங்க ஆறு மாதத்தில் காங்கிரஸ் அங்கே ஆட்சியில் இல்லை, எப்படிங்க மக்கள்கிட்ட அதிருப்தி வந்திருக்கும்? அப்போ இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? அதனால் வரக்கூடிய அதாவது பஞ்சாயத்து தேர்தல்லையே இவங்க இவிஎம்மில் ஃப்ராடு பண்ணவங்க எம்எல்ஏ தேர்தலில் பண்ண மாட்டாங்க, எம்பி தேர்தலில் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதானேங்க. வேறு என்ன பண்ண முடியும்? ஃப்ராடு ஒரு ஒரு தொகுதியில் வந்து கர்நாடகாவில் ஒரு தொகுதியில் பிரச்சனைன்னு சொல்கிறார் ராகுல், ஒன்றை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கம்பேர் பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. ஒரு சோனை பா ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போ வந்து கர்நாடகாவில் ஒரு தொகுதி மின்னணு எவிடன்ஸை கொடுக்க சொன்னால் நீங்கள் கொடுக்கவும் மாட்டீங்க. அதையும் தாண்டி பஞ்சாயத்து தேர்தலில் ஹரியானாவில் உச்சநீதிமன்றம் சொல்லுது, ஓட்டை எண்ணி உங்களை தோ அதாவது ஜெயிச்சவங்களை தோத்ததாகவும் தோத்தவங்களை ஜெயித்ததாகவும் அறிவிச்சாங்களா இல்லையா? பஞ்சாயத்து தேர்தலே ஃப்ராடு பண்ணது யார்? அதிகாரம் யார் கையில் இருக்குது? யார் ஜெயிச்சா? காங்கிரஸ் ஜெயிச்சது பிஜேபின்னு சொல்ல வச்சது யார்? இங்கேயே பண்ணுறவங்க அங்கே பண்ண மாட்டீங்க. அதனால் ஹரியானா தேர்தலும் ஓரளவுக்கு ஃப்ராடு போல தான் தோணுகிறது.
rahul Gandhi சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இதை பண்ணிட்டு இருக்காருங்கிறாங்க. மற்றபடி இன்றைக்கி rahulgandhi stalin இவங்கெல்லாம் ஒரே வண்டியில் போகிறது, அங்கே இருக்கக்கூடிய கட்டுக்கடங்காத கூட்டம், இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு பிரமிப்பாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ப பத்து பாஞ்சு வருஷம் இருக்கிறார். இவர் எப்போ போனாலோ அப்போ தான் நாடு நல்லா இருக்கும்னு நடுநிலையாளர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒன்று, இவ்வளோ நாள் இவர் தேர்தலில் எப்படி ஜெயிச்சாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. வரக்கூடிய காலங்களில் அது பண்ண முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ பிஜேபிக்கான சரிவு ஆரம்பித்து விட்டது. உச்சாணி கொம்பில் இருந்தவர்கள் இறங்கி வந்ததாகத்தான் சேர்த்தோம். இதுக்கு மேலே போக முடியாதுங்க, ஒரு அளவுக்கு மேலே போக முடியாது. ஹிட்லரின் கதை என்னாச்சு, முசோலினியின் கதை என்னாச்சு, நாட்டில் எவ்வளோ பேர் கதையெல்லாம் என்னாச்சு. இதையெல்லாம் பார்க்கறதை விட்டு இவர்கள் என்னமோ வரலாற்றை மாத்திர மாத்திரங்கிறாரு அமித்ஷா. அவரைத்தான் வரலாறு மாற்றும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.